தமது பிள்ளைகளை இடைநிலை தரங்களுக்காக பாடசாலைகளுக்கு சேர்ப்பதற்கான சந்தர்ப்பத்தை அரசாங்கம் தடுத்துள்ளதாக தெரிவித்து தேசிய பாடசாலைகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் சிலர் கல்வி அமைச்சில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கல்வி அமைச்சர் மற்றும் கல்வி செயலாளருடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போதிலும் கலந்துரையாடல் வெற்றியளிக்கவில்லை. பின்னர் கலந்துரையாடலுக்கு சென்றிருந்த ஆசிரியர்கள் கல்வி அமைச்சில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தனர். மாணவர்கள் சேர்த்துக் கொள்வது தொடர்பான சுற்றறிக்கை மாணவர்கள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்காக வெளியிடப்பட்டது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
මට ප්‍රශ්නේ තේරෙනවා. අවුරුදු තිහ තුනට
உங்களின் பிரச்சினை எனக்கு புரிகின்றது. இரண்டு மூன்று வருடங்களுக்கு இதனை தளர்த்துவது தீர்வல்ல. இந்த பிரச்சினைக்கு எப்போது தீர்வு வழங்குவது? வெற்றிடம் இல்லாத இடத்தில் மாணவர்களை சேர்க்குமாறு கூறுகின்றீர்கள். ஐம்பத்தைந்து மாணவர்கள் உள்ள வகுப்பிலும் மாணவர்களை சேர்க்க சொல்கின்றீர்களா? ஒரு குழுவினருக்கு மாத்திரம் சலுகை வழங்க சொல்கின்றீர்களா? நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் அரசியலமைப்பின் பனிரெண்டாவது சரத்தில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனுடன் தொடர்புபடாத ஒருவர் நீதிமன்றத்திற்கு சென்று ஏன் இருவேறு விதமாக செயற்படுகின்றீர்கள் என்று வினவினால் அங்கு தீர்ப்பு வழங்கப்படும் மாணவர்களை சேர்த்துக் கொள்வதனை இடைநிறுத்துமாறு சட்டமாதிபர், நீதி அமைச்சர் ஆகியோருடன் கலந்துரையாடினேன். இது தொடர்பில் ஆராயாமல் இங்கு வரவில்லை. இது மாணவர்களுக்கு எதிரான தீர்மானம் அல்ல. தவறு இருக்குமாயின் திருத்திக் கொள்ள வேண்டிய இடம் காணப்படுமாயின் அது தொடர்பில் கலந்துரையாட தயாராக உள்ளேன். உங்களுக்கு காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் கலந்துரையாட தயாராக இருக்கின்றேன். கல்வி சபை அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடினேன். உங்களின் சம்பளம், பதவி உயர்வு தொடர்பில் கலந்துரையாடினேன். தவறுதலான விடயத்தை மேற்கொள்வதற்காக அல்ல. அமைச்சரவை உபக்குழுவிலும் இது தொடர்பில் கலந்துரையாடினோம். பெற்றோர் என்ற ரீதியில் உங்களின் பிரச்சினைக்கு என்ன புரிகின்றது? அமைச்சர் என்ற ரீதியில் சட்ட ரீதியாகவே தீர்வினை வழங்க வேண்டும்.
මට ඉමෝෂනලි තිය තීන්දුව මට පුළුවන් නම් කියන්න අනේ මේ හැමෝගෙම ළමයි ගන්න කියලා මං කියනවා.